தமிழ் தேசம் காக்க தனி ஒருவனாக களம் கண்டு இப்பொழுது பல பேருக்கு ஒரு தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவர்தான் அனைவரும் அறிந்த அன்பிற்கினிய நேயர்களே, வணக்கம். நான் உங்கள் டாக்டர் JNS Selvan, எண் கணித நிபுணர். இன்னைக்கு நம்ம தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் பிரமுகர், பல பேர் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால அவர் எந்த அணிக்கு சென்றால் அவருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றத முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். 8/11/1966 பிறந்த இவர் தனித்து அரசியலிலும் ஊழலை எதிர்த்து குடும்ப வாரிசு அரசியலை அதிரடியாக துவைத்து துவம்சம் செய்து தமிழ் தேசம் காக்க தனி ஒருவனாக களம் கண்டு இப்பொழுது பல பேருக்கு ஒரு தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவர்தான் அனைவரும் அறிந்த சீமான். நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூமராலஜியை பற்றி பேச போகிறோம். இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஆங்கிலத்தில் கூட்டி பார்த்தோம்னா அந்த பெயர் எண் வந்து 43 என்ற ஏழாம் எண். இந்த கட்சியை ஆரம்பித்து இளையோர் படையை வந்து வெகுவாக திரட்டியிருக்காரு. இந்த ஏழாம் எண்ணுக்கு இளையோர் படைகள் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ஏழாம் எண் வந்து பார்த்திங்கன்னா நம் ஜீசஸ் கர்த்தரை போன்றது. எதிலும் அடக்கம், அன்பு இந்த மாதிரி ஆரம்பித்து சாக்ரிஃபைஸ், பிறருக்காகவே இந்த கட்சி செயல்படும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இதனால் இந்த கட்சியில் உள்ளவர்களுக்கோ அல்லது இந்த தலைவருக்கோ எந்த ஒரு உயர் பதவியும் கிடைக்காது. கடைசி வரை நல்லவர் என்ற தோரணையில் போராடி கொண்டே இருப்பார்கள். அதுதான் இந்த ஏழாம் எண்ணுக்குரிய அற்புதமான ஒரு அம்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இவருக்கு இணக்கமாக இருக்கும் எண் கொண்ட இன்னொரு தலைவருடன் இணைந்து இவர் கூட்டு சேர்ந்து போட்டி போட்டால் இவர் ஜெயிக்க முடியும் அப்படின்ற விஷயத்த எல்லா பிரபலமான கட்சிகளுடன் இணைத்து பார்த்தோம். அவரவர்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ப இவர் பொருந்துமா அவர் பொருந்துமா அப்படின்னு பார்த்து இவருக்கு பெரும் பதவியில் கிடைக்குமா, இவர் முன்னேறி மக்கள் மத்தியில் இவருடைய அரசாட்சியை செலுத்துவாரா அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரையில் உங்களுக்கு இந்த அற்புதமான நிகழ்வுகளை பற்றி இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். இவருக்கு வெற்றியை வாரி வழங்கும் பல விஷயங்கள் வரப்போகிறது அப்படின்றதையும் நம்ம சொல்ல போகிறோம். இவர் எந்த கட்சியுடன் கூட்டு சேர்ந்தால் இவருடைய வெற்றிக்கும் கூட்டணி வந்தவருடைய வெற்றிக்கும் சாதகமாக ஆட்சியில் அமர வைக்கக்கூடிய அந்த வல்லமை கிடைக்கும் அப்படின்றத நியூமராலஜி மூலமாக நாம் பார்க்க போகிறோம். முதன் முதலாக பாட்டாளி மக்கள் கட்சி.
இந்த அதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தா 6, 51. இதனுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ். இவருடைய பெயருடைய கூட்டுத்தொகை 50, அதாவது ஐந்தாம் எண். ஐந்தாம் எண் ஒரு அற்புதமான எண். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று போன்ற பஞ்ச பூதங்களுடைய அந்த சாராம்சம் கொண்ட எண் தான் இந்த 5. இது அன்புமணி ராமதாஸுக்கு இருக்கு. 8ஆம் தேதி பிறந்த சீமானுக்கு அன்புமணியுடன் கூட்டணி வைத்தால் சிறிதளவில் சாதகமாக உள்ளது. ஒரு குறைந்தபட்சம் ஒரு 3 எம்எல்ஏக்களாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் கட்சி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படின்றத நம்ம அறிய முடியுது. ஏன்னா அன்புமணியினுடைய அந்த இது பெயருடைய கூட்டு எண் வந்து 5ல் வர்றதுனால இந்த 5 அப்படின்னு வரையிலெல்லாம் ஐந்தாம் எண் வரையிலெல்லாம் சீமானுக்கு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா 8ஆம் எண்ணில் பிறந்திருக்காரு. இந்த 8க்கு மிக இணக்கமான ஒரு எண் பார்த்தீங்கன்னா 5 தான். அதில் இவருக்கு 3 எம்எல்ஏக்கள் அன்புமணியுடன் சேர்ந்தால் கிடைக்கலாம் அப்படின்னு உறுதி கூறலாம். அதற்கு அடுத்தபடியாக ஆல் இண்டியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இதனுடைய கூட்டுத்தொகை 2. இதனுடைய தலைவராக இப்பொழுது செயலாளராக இருக்கக்கூடிய கே பழனிசாமி, இவருடைய கூட்டு எண், பெயருடைய கூட்டு எண் 68. அன்புமணி போன்று 6 8 கலந்த ஐந்தாம் எண். இந்த பெயர் எண் வந்து சாதகமாக தான் இருக்கு. யாருக்கு? சீமானுக்கு. பழனிசாமி அவர்களுடைய பிறப்பு எண் வந்து 12, அதை கூட்டினா 3. அதாவது ஆல் இண்டியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆரம்பமான தேதி 17/10/1972 எம்ஜிஆர் அவர்களால் துவக்கப்பட்டிருக்கு. இந்த 17 அப்படின்ற அந்த 1 7 கலந்த 8ஆம் எண், சீமானுடைய பிறந்த தேதி 8ஆம் எண், ரெண்டும் சற்று இணக்கமாக கூடி வருகிறது. அதனால நாம் தமிழர் கட்சி ஏஐஏடிஎம்கேயோட கூட்டு சேர்ந்தால் ஏறக்குறைய 9லிருந்து 12 இடங்களை 2026 எலெக்ஷன்ல வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக மற்றொரு கட்சியை நாம் பார்ப்போம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதனுடைய கூட்டு எண் இந்த ஏடிஎம்கே மாதிரியே 2ஆம் எண் 83 அப்படின்றத எல்லாத்தையும் கூட்டினா 2. தொல் திருமாவளவன் இது தலைவருடைய அந்த பெயர் எண் பார்த்தீங்கன்னா 2. சரி, இப்போ இந்த தொல் திருமாவளவனுடைய பிறந்த தேதி பார்த்தால் 17/8/1962. சீமானுடைய பிறந்த தேதி 8, திருமாவளவனுடைய பிறந்த தேதி 17 1 7 கலந்த 8. இப்படி இருக்கும் போல திருமாவளவனுடன் தனித்து சீமான் கட்சி போட்டியிட்டால் 2026 எலெக்ஷன்ல ஏறக்குறைய ஒரு 5 எம்எல்ஏ தொகுதியிலேயாவது வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா சீமான் பிறந்த நாள் 8ஆம் தேதியா இருக்கிறதுனாலும் திருமாவளவன் பிறந்த நாள் 17 என்ற 8ஆம் எண்ணில் இருக்கிறதுனாலும் ஒரு நல்ல இணக்கத்துடன் நிச்சயமாக செயல்படுவார்கள் அப்படின்றத பார்க்க முடியும். அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, இதனுடைய கூட்டு எண் வந்து 75 அப்படின்ற மூன்றாம் எண். இதனுடைய இப்போதைக்கு தலைமை தாங்கக்கூடியவர் வந்து MK Stalin, 23 அவருடைய கூட்டு எண், பெயரனுடைய கூட்டு எண் 23. நாம் ஏற்கனவே பேசியிருக்கோம். பிரபஞ்ச சக்தியுடைய ஐந்தாம் எண், 2 3 கலந்த ஐந்தாம் எண். அதனாலதான் இவர் இந்த போன முறையிலேயே வெற்றி பெற முடிஞ்சு. நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்திருந்தோம். அந்த சுலோகமும் அற்புதமாக இருந்தது. இவருடைய பெயர் எண் மிகவும் சாதகமாக சீமானுக்கு உள்ளது, பெயர் எண் மட்டும்தான். ஆனா சீமானுடைய பிறந்த நாளான 8 என்ற எண்ணுக்கும் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த தேதியான பார்த்தீங்கன்னா 1, இந்த ஒன்றாம் எண்ணிற்கும் எலிக்கும் பூனைக்குமான வகையில தான் இருக்கும், சச்சரவுகளோட தான் இருக்கும் கண்டிப்பாக. அதனால டிஎம்கேயோட சீமான் இணைந்து 2026 கூட்டணி அமைத்தால் இவர்கள் 2 பேருக்குமே பின்னடைவா வர்றது மாதிரி தான் தெரியுது. ஒரு தொகுதியிலிருந்து 3 தொகுதிகள் மிகவும் இழுபறி நிலையில சீமானுக்கு எம்எல்ஏ கிடைக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்ல முடியுது. அதனால் இவர்களுக்கு குறைந்தபட்சமாகவோ அதிகபட்சமாகவோ மிகவும் இணக்கமற்ற சூழ்நிலையில தான் இருக்கு. அதற்கு அடுத்தபடி தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கூட்டி பார்த்தா 64, 6 4 கலந்த ஒன்றாம் எண். அரசியலுக்கே உரித்தான இந்த ஒன்றாம் எண் வந்து பார்த்தீங்கன்னா விஜயனுடைய வருங்காலத்தை மிகச்சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு சாதகமாக தான் இருக்கு. விஜயனுடைய பிறந்த நாளான 22/6/1974, இந்த 22 ரெண்டு ரெண்டையும் கூட்டினாலும் 4, எல்லாத்தையும் கூட்டினாலும் 31 4. எப்படி கூட்டினாலும் 4 என்ற எண் வருவதுதான் இவருக்கு சிறப்பு. யாருக்கு? விஜய்க்கு. அதே சிறப்பு பல பேருடைய வருத்தத்தையும் சேர்த்து வாங்கி கொள்ளும். நிறைய நண்பர்கள் வருவாங்க, நிறைய நிறைய பகைவர்களும் உருவாவாங்க விஜய்க்கு. ஏன்னா இவர் சொல்றதைத்தான் பிறர் கேட்கணும் அப்படின்ற அந்த டாமினேஷன் கண்டிப்பாக இந்த நான்காம் எண்ணிற்கு உண்டு. அதனால அடுத்தவர் கூறுறத இப்போ இவர் கேட்க மாட்டாருன்றதை நம்ம சொல்லிட்டோம். தமிழக வெற்றி கழகம் பெயர் எண் வந்து 1ல இருக்கிறது அவருக்கு சிறப்பு தான். ஆனா சீமானுக்கு சிறிதளவும் விஜய் புரோவினுடைய எண் ஒத்து வராது அப்படின்னு தான் கூறலாம். கூட்டு சேர்ந்தால் ஒரு இணக்கமற்ற சூழ்நிலையைத்தான் தரும் அப்படின்றத சொல்லிக்கிறோம். அதற்கு அடுத்தபடி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், இதனுடைய கூட்டுத்தொகை 75 3. சோனியா காந்தியினுடைய அந்த கூட்டினம்னா பார்த்தீங்கன்னா பெயர் எண் வந்து 9. அவருடைய பிறந்த நாள் வந்து 9.
சோனியா பெயர் எண் வந்து 9ல் இருக்கு. இவர் பிறந்த நாளும் 9ல் இருக்கிறது. சீமான் இவர்களுடன் இணைந்து போட்டியிட்டால் சீமானும் சரி காங்கிரசும் சரி காணாமலே போய்விடுவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு 100% இணக்கமற்ற சூழ்நிலையிலே காங்கிரஸ் சீமானுடன் இருக்கிறது. சரி, இப்போ நம்ம பெரும்பாலும் எல்லா கட்சியினுடைய தலைவர்களையும் அவருடைய டேட்டா பர்த்தையும் பார்த்துட்டோம். நிறைவா இப்போ தேசத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா பார்ட்டி, இதனுடைய கூட்டத்து எண் பெயர் எண் பார்த்தீங்கன்னா 47 என்ற இரண்டாம் எண். இதனுடைய தலைவர் JP Nadda. இந்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 24 ஆறாம் எண். இதனால இந்த ஆறாம் எண் வந்து ஒரு சிறப்பான எண் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் சில பேருக்கு சிறப்பற்ற நிலையை தந்துவிடும் இவருடன் சேர்ந்தால், நட்டாவுடன். பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு அவருடைய ஏன்னா பிரதமரை வச்சு தான் அந்த கட்சி பெரிய அளவில் பூதாகரமாக வர்றது மாதிரி தெரியுது. அதனால நரேந்திர மோடி அப்படின்னு கூட்டினா 41, 4ம் 1ம் கலந்த ஐந்தாம் எண். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்றாகிய அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய முழு அம்சமாக இந்த 41 இருக்கிறது. 41 அப்படின்னு பேர் இருந்தால் ஒரு அற்புதத்தை நிச்சயமாக தந்து கொண்டிருக்கும். MG Ramachandran 41, Sivaji Ganesan 41, Gemini Ganesan 41, இப்படி எத்தனையோ 41ஆம் எண்காரர்களை நாம் அறிவோம். அந்த அளவுக்கு இந்த பவர் 41. சரி, 41 எல்லாருக்கும் நல்லா வந்துருமா அப்படிலாம் இல்லை. அந்த குறிப்பிட்ட பிறந்த தேதிக்கு ஏற்ப அந்த 41 வைத்தால் கண்டிப்பாக உயர்வு உண்டு. இந்த விதத்துல பார்க்கறதுல போது நரேந்திர மோடி அவருடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா 17/9/1950. இந்த 17 நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த 8ஆம் எண் வந்து சீமானுக்கு சாதகமாகவே எப்போவும் இருக்கு. அதனால அவரு 8ல பிறந்திருக்காரு, பிரதமர் 1 7 கலந்த 8ல பிறந்திருக்காரு. எல்லாத்தையும் கூட்டுனா 32. இப்ப சீமானுடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா 8/11/1966. எல்லாத்தையும் கூட்டினா பார்த்தீங்கன்னா 32. பிரதமருக்கும் 32 வருது, முன்னாலையும் 8 வருது, பின்னாலையும் 5 வருது. சீமானுக்கு முன்னால 8 வருது, பின்னால 5 வருது. அதனால சீமான் போலவே அந்த இணக்கமான அந்த எண்ணம் பிரதமருக்கு இருக்கிறதுனால இவருக்கு ஏறக்குறைய ஒரு 91% வெற்றி வாய்ப்பு இருக்கு. பிறப்பு எண்ணும் விதி எண்ணும் ஒன்னா ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஊழலை எதிர்ப்பதில் ஒரே கொள்கை உடையவர்களாக இருவருமே இருப்பதாலேயே பிஜேபியினுடைய அதோட சேர்ந்து நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் களம் கண்டால் கண்டிப்பாக 17லிருந்து 19 MLA சீட்டுகளை சீமான் கட்சி நிச்சயமாக பெறும் என்பதில் அந்த எந்தவித ஐயப்பாடும் இல்லை. கண்டிப்பாக இந்த கட்சி 17ல இருந்து 19 தொகுதிகளில் சீமான் கட்சி வெற்றி பெற முடியும் என்பதை சொல்லுகிறேன். இன்னொன்று ஒரு சிறப்பு ஆய்வு செய்தி. காலத்தின் கட்டாயத்திற்காகவும் தமிழக பிரதான கட்சிகளின் பிரிவினைகளாலும் ஏற்படும் குழப்ப நிலைகளாலும், அதாவது வருங்காலத்தில் 2026 to 29 30 வரைக்கும் அப்படியே மாற்றி மாற்றி போகும். இந்த சூழ்நிலையெல்லாம் இப்படி கண்டிப்பாக நியரஸ்ட், அதாவது 2030க்கு முன்னால் வரும். அந்த நேரத்தில் சீமான் தமிழகத்தினுடைய அரசனாகும் வாய்ப்பை 2030 என்ற ஆண்டு தர தயாராகிவிட்டது, தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா 2030 இரண்டும் மூன்றும் சேர்ந்த 5. இந்த பிரபஞ்ச சக்தி எங்கெல்லாம் வருதோ சீமானுக்கும் சரி, இந்த பிரதமருக்கும் சரி, எட்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கும் சரி, நல்லதொரு வாய்ப்பை நிச்சயமாக நல்கும். ஆனால் சீமானுக்கு வருங்காலம் உண்டு. சரி, இப்ப நிறைவாக ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டேன். ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களுடைய பிறந்த நாளிற்கேற்ப யார் யாருடன் கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற முடியும், அந்த வாய்ப்பு உள்ளது என்பதை நியூமராலஜி மூலம் எனது ஆய்வின் மூலமாகவே சொல்லப்பட்டு உள்ளது. ஒரு தங்கப் பொருளுடன் ஈயத்தை சேர்த்தால் மெர்ஜாகாது, தங்கத்துடன் தங்கத்தை சேர்த்தால் ஒன்றாக ஒட்டிக்கொண்டு மீண்டும் அது தங்கமாகவே மிளிரும். இதை முழுக்க முழுக்க இப்படி ஆய்வு செய்த பின்தான் இந்த விஷயத்தை சொல்லப்படுகிறது உங்களுக்கு என்பதை இந்நிகழ்ச்சியின் விமர்சகர்கள் இருப்பாங்கல்ல, கமெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆ ஊன்னு சொல்லுவாங்கல்ல, அவர்களுக்காக இதை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.